வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். கிராமப்புற பகுதிகளில் வேலை வாய்ப்பை உருவாக்குவதில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் முக்கிய பங்காற்றுகின்றன. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேச்சு. உலக புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் ஆலய ரத யாத்திரை திருவிழா. குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. பயங்கரவாத ஒழிப்பு பற்றி குறிப்பிடாததால் ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டறிக்கையில் இந்தியா கையெழுத்திடவில்லை. வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டின் சர்வதேச காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறை விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதற்கான ஏலத்தில் இந்தியா வெற்றி. ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் கிடைத்த பெருமை என உள்துறை அமைச்சர் அமித்ஷா பெருமிதம். தமிழகத்திற்கு ஜூலை மாதத்திற்கான முப்பத்தோரு புள்ளி இரண்டு நான்கு டிஎம்சி தண்ணீரை கர்நாடகா திறந்துவிட வேண்டும். காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையம் உத்தரவு. படைப்பாளிகளை வாழும் காலத்திலேயே போற்ற வேண்டும் என்பதே திமுகவின் நோக்கம். சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கும் விவகாரத்தில் எப்போது உத்தரவு பிறப்பிக்கப்படும்? தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி. பொறியியல் கலந்தாய்வுக்கான தரவரிசை பட்டியலை வெளியிட்டார் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன். நூற்று நாற்பத்தைந்து பேர் இருநூறுக்கு இருநூறு கட் ஆஃப் மதிப்பெண் பெற்றுள்ளனர். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் பேசி முடிவு செய்வார்கள். நெல்லையில் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேட்டி.
இந்தியாவுடன் விரைவில் மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தம் ஏற்பட வாய்ப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பேட்டி. சென்னையில் நடைபெறும் ஹாக்கி இந்தியா மாஸ்டர்ஸ் போட்டி மகளிர் பிரிவில் பஞ்சாப்பை வீழ்த்தி கோப்பையை வென்றது ஒடிசா அணி. விரிவான செய்திகள். நாட்டின் உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சிக்கு குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் முதுகெலும்பாக திகழ்கின்றன என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பாராட்டு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் அந்நிறுவனங்களின் ஆண்டு தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இதில் பங்கேற்று உரையாற்றிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, நாட்டின் எதிர்கால பொருளாதார வளர்ச்சியை வடிவமைக்கும் வகையில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் பங்களிப்பு அபரிமிதமாக உள்ளதாக தெரிவித்தார். நாட்டின் ஒட்டுமொத்த உற்பத்தியின் வளர்ச்சிக்கும் அடித்தளத்திலிருந்து புதுமை கண்டுபிடிப்புகளை அறிமுகம் செய்வதிலும் இந்நிறுவனங்கள் முக்கிய பங்காற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கிராமப்புற மற்றும் பின்தங்கிய பகுதிகளில் சிறு தொழில் நிறுவனங்கள் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி வருவதாகவும் இந்த நிறுவனங்களின் வளர்ச்சிக்கும் அவை சந்திக்கும் சவால்களை போக்குவதற்கும் ஆதரவு அளிக்க வேண்டியது மிகவும் அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களையும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பாராட்டினார்.
सूक्ष्म, लघु और मध्यम उद्यम देश की अर्थव्यवस्था के एक मजबूत स्तंभ है। इनकी सफलता के उत्सव के इस कार्यक्रम में आकर मुझे हार्दिक प्रसन्नता हो रही है। मैं यहाँ उपस्थित और देश भर के फैले एम एस एम ई से जुड़े सभी लोगों को अंतर्राष्ट्रीय एम एस एम ई दिवस की हार्दिक बधाई देती हूँ। एम एस एम ई एक इंटरेस्टिंग सब्जेक्ट नहीं है, लेकिन ये बहुत काम की सब्जेक्ट है, क्योंकि निचले तबके के रहने हुए भारत के जितने भाई बहन का आर्थिक और सामाजिक उत्थान के ये सब्जेक्ट है। इसीलिए भारत सरकार ने इसको गंभीरता से ले रही है उनका आर्थिक और सामाजिक उत्थान के लिए। इस समारोह को आयोजित करने में एम एस एम ई को सहायता और प्रोत्साहन देने के लिए मैं सूक्ष्म, लघु और मध्यम उद्यम मंत्री श्री जीतन राम मांझी और उनके पूरी टीम को बहुत बहुत बधाई देती हूँ।
நிகழ்ச்சியில் சிறு தொழில் நிறுவனங்களுக்கு கடன் ஆதரவை வழங்கும் கடன் உத்தரவாத நிதி அறக்கட்டளையின் இருபத்தைந்து ஆண்டுகளை நினைவு கூறும் சிறப்பு தபால் தலையை குடியரசுத் தலைவர் வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சியில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் ஜித்தன் ராம் மாஞ்சி மற்றும் இணையமைச்சர் ஷோபா கரந்த்லஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஒடிசாவில் உள்ள உலக புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் கோவில் ரத யாத்திரை இன்று காலை துவங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி பூரி நகரம் முழுவதும் விழாக்கோலம் பூண்டுள்ளது. பனிரெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஜெகநாதர் கோவிலில் வருடாந்திர ரத யாத்திரை மிகவும் புகழ்பெற்ற ஒன்றாகும். இந்த யாத்திரையின் போது ஜெகநாதர், பாலபத்ரர், தேவி சுபத்திரையின் பிரம்மாண்ட ரதங்கள் இழுக்கப்படும். இந்த நிகழ்வில் இந்தியா மட்டுமின்றி உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பூரியில் திரண்டுள்ளனர். ஒன்பது நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவை ஸ்ரீ குந்திக்ஷா கோவிலுக்கு உலகம் முழுவதிலும் இருந்து பக்தர்கள் பூரியில் கூடியுள்ளனர். பூரி ஜெகநாதர் ரத யாத்திரையை ஒட்டி குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் வாழ்த்து கூறியுள்ளனர். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக ஊடகப் பதிவில், லட்சக்கணக்கான பக்தர்கள் பிரம்மாண்டமான ரதங்களில் அமர்ந்திருக்கும் தெய்வங்களான பாலபத்ரர், ஜெகநாதர், தேவி சுபத்ரா மற்றும் சக்கரராஜ் சுதர்சனரை தரிசனம் செய்வதன் மூலம் தெய்வீக அனுபவத்தை பெறுகிறார்கள் என்று கூறியுள்ளார். இந்த புனிதமான சந்தர்ப்பத்தில் உலகம் முழுவதும் அமைதி, நட்பு மற்றும் நல்லிணக்கம் பரவ வேண்டும் என்று ஜெகநாதரிடம் பிரார்த்தனை செய்வதாகவும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். ஜெகநாதர் ரத யாத்திரையின் புனித நிகழ்வை முன்னிட்டு பிரதமர் narendramodi அனைத்து குடிமக்களுக்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். நம்பிக்கை மற்றும் பக்தியின் இந்த புனித பண்டிகை அனைவருக்கும் மகிழ்ச்சி, செழிப்பு, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை கொண்டு வரும் என்றும் பிரதமர் தமது சமூக ஊடகப் பதிவில் நம்பிக்கை தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கான சர்வதேச காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறை விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதற்கான ஏலத்தில் இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. இது தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் சர்வதேச காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறை விளையாட்டுகளை நடத்துவதில் கிடைத்துள்ள வெற்றி ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் கிடைத்துள்ள பெருமை என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த பெருமைமிகு போட்டியை இந்தியா நடத்தவிருப்பது இந்திய விளையாட்டுத்துறைக்கு கிடைத்துள்ள சர்வதேச அங்கீகாரம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த போட்டிகளை நடத்த அகமதாபாத் நகரம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை, தீயணைப்புத்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை ஆகியவை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட இருப்பதாகவும் அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். சீனாவில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டு கூட்டறிக்கையில் பயங்கரவாத ஒழிப்பு குறித்து குறிப்பிடாததால் இந்தியா அதில் கையெழுத்திடவில்லை என்று வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம் அளித்துள்ளார். சீனாவில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு நாடுகளின் பாதுகாப்பு அமைச்சர்கள் பங்கேற்ற மாநாட்டில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்றார். அம்மாநாட்டின் கூட்டறிக்கையில் பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் பற்றி குறிப்பிடாததால் கூட்டறிக்கையில் கையெழுத்திட அமைச்சர் ராஜ்நாத் சிங் மறுத்துவிட்டார்.
இந்நிலையில் புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், பயங்கரவாதத்தை ஒழிக்கும் கொள்கையை மையமாக கொண்டு ஷாங்காய் ஒத்துழைப்பு நாடுகள் அமைப்பு உருவாக்கப்பட்டதாக கூறினார். எனவே ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டறிக்கையில் பயங்கரவாத ஒழிப்பு பற்றி குறிப்பிடாததால் அதில் அமைச்சர் ராஜ்நாத் சிங் கையெழுத்திட மறுத்துவிட்டார் என்றும் அவர் விளக்கமளித்தார். பயங்கரவாத ஒழிப்பு விவகாரத்தில் இந்தியா எந்தவித சமரசத்தையும் செய்து கொள்ளாது என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார்.
Its objective was to fight terrorism. Okay? So this organization exists to fight terrorism. So what happened was, when Rajnath ji went for a defense ministers meeting and there was a discussion on the outcome document, one country, you can guess which one, one country said that no, no, we are, we do not want a reference to that. Now Rajnath ji's view rightly was that without that reference, when the main purpose of that organization is to fight terrorism and you are not allowing a reference to that, I am not prepared to accept it. So, uh, so I think it is, uh, very understandable.
தலைநகர் புதுதில்லியில் மின்சாரத்தால் இயங்கும் நூறு புதிய பேருந்துகளை தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுதில்லியில் ஒன்பது மார்க்கங்களில் இந்த நூறு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவித்தார். மின்சாரத்தால் இயங்கும் வாகனங்களை அதிகரித்து தில்லி பொது போக்குவரத்தை நவீனமயமாக்குவதில் தில்லி அரசு அக்கறை செலுத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தமிழகத்திற்கு முப்பத்தோரு புள்ளி இரண்டு நான்கு டிஎம்சி காவிரி நீரை திறந்துவிட வேண்டும் என்று கர்நாடக அரசுக்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. காவிரி மேலாண்மை ஆணையத்தில் நாற்பத்தோராவது கூட்டம் புதுதில்லியில் இன்று ஆணையத்தின் தலைவர் எஸ் கே ஹல்தர் தலைமையில் காணொலி வாயிலாக நடைபெற்றது. இதில் தமிழக அரசின் சார்பில் நீர்வளத்துறை செயலாளர் ஜெயகாந்தன், காவிரி தொழில்நுட்ப குழுவின் தலைவர் ஆர் சுப்பிரமணியம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதேபோல் கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி சார்பிலும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி தமிழ்நாட்டிற்கு ஜூலை மாதத்தில் முப்பத்தோரு புள்ளி இரண்டு நான்கு டிஎம்சி தண்ணீரை கர்நாடகா திறக்க வேண்டும் என்று தமிழக அரசின் சார்பில் வலியுறுத்தப்பட்டது. இதனையடுத்து காவிரியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு ஜூலை மாதத்தில் முப்பத்தோரு புள்ளி இரண்டு நான்கு டிஎம்சி தண்ணீரை திறக்க கர்நாடக அரசுக்கு காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
ஜம்மு காஷ்மீரில் உதாம்பூர் மாவட்டத்தில் அடர்ந்த வனப்பகுதிகளுக்குள் பாகிஸ்தானைச் சேர்ந்த மூன்று பயங்கரவாதிகளை தேடும் பணியில் பாதுகாப்பு படை வீரர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அங்குள்ள பசந்த்கர் வனப்பகுதியில் நேற்று ஒரு பயங்கரவாதி பாதுகாப்பு படை வீரர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டான். அந்த பயங்கரவாதியுடன் தொடர்புடைய மேலும் மூன்று நபர்கள் வனப்பகுதிக்குள் பதுங்கி இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதால் தேடுதல் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கடுமையான வானிலை மற்றும் பனிமூட்டத்தையும் பொருட்படுத்தாமல் பாதுகாப்பு படை வீரர்கள் ஹெலிகாப்டர், ட்ரோன்கள் மற்றும் மோப்ப நாய்கள் உதவியோடு இந்த தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். நாட்டில் காங்கிரஸ் ஆட்சியின் போது அமல்படுத்தப்பட்ட அவசர கால நிலை ஜனநாயகத்தின் கருவு பகுதி என்று மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அவசர கால நிலையின் போது பல்வேறு மனிதத்தன்மையற்ற செயல்கள் சிறைச்சாலைகளில் அரங்கேறியதாக குறிப்பிட்டார். அவசர கால நிலையின் போது சிறையில் தாம் அனுபவித்த துன்பங்களை விவரித்த அவர், இதுபோன்ற நீதியற்ற செயல்கள் மீண்டும் அரங்கேறிவிடக் கூடாது என்றும் வருத்தம் தெரிவித்தார்.
मित्रों, देश कभी भूले ना और फिर कभी आपातकाल ना लगे, इसलिए संविधान हत्या दिवस मनाना जरूरी है। आज की पीढ़ी को बताना आवश्यक है कि उस समय केवल कुर्सी बचाने के लिए इंदिरा जी ने, कांग्रेस ने क्या क्या किया था, और इसलिए हम संविधान हत्या दिवस मनाते हैं ताकि सनद रहे और फिर कभी ऐसा काला दिन ना आए।
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மனதின் குரல், மக்களின் குரல், போராட்டங்களில் தொடங்கி வெற்றிகளை அடைந்த கதை, சொல்லப்படாத பாரம்பரியங்கள், புதிய பாரதத்திற்கான நம்பிக்கை. மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமைக்கான ஆர்வமிகு காத்திருப்பு. மலாயா மலை முதல் விந்தியம் வரை, பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு முதல் பரந்து விரிந்த இமயம் வரை பிரதம மந்திரியுடன் மனதின் குரல். இந்த மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முற்பகல் பதினோரு மணிக்கு மனதின் குரல் ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் மற்றும் பிரசார் பாரதியின் வேவ்ஸ் ஓடிடி தளத்திலும் நேரலையில் காணலாம். இது தவிர ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் யூடியூப் அலைவரிசைகள், பிரசார் பாரதியின் நியூஸ் ஆன் ஏர் செயலியில் நேரலையாக இடம்பெறும். நினைவிருக்கட்டும், இந்த மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முற்பகல் பதினோரு மணிக்கு மனதின் குரல்.
Welcome you on board. ஸ்கைஃப்ளைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
Excuse me.
Yes sir.
எனக்கு ஒரு வெஜ் சாண்ட்விச், ஒரு ஆரஞ்சு ஜூஸ், கொஞ்சம் முந்திரி.
சாரி சார், இன்னைக்கு நம்ம ஃப்ளைட்ல சாப்பாடு இல்ல.
உங்க விமான பயணம் சுகமாக இருக்கணும்னு விரும்புறோம்.
ஏன்?
விவசாயி லீவ்ல இருக்காரு.
இப்படி நடக்க முடியுமா? இல்லன்னே. விவசாயிகள்னா எங்களுக்கு தெரியும், எல்லாரும் எங்களை நம்புறாங்கன்னு. அதனாலதான் எங்களோட நம்பிக்கை குரோமோர்.
உலகம் யாரை நம்புதோ அவர்களின் நம்பிக்கை குரோமோர்.
செய்திகள் தொடர்கின்றன. படைப்பாளிகளை வாழும் காலத்திலேயே போற்ற வேண்டும் என்பதே திமுகவின் நோக்கம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சாகித்ய அகாடமியும் ஜவஹர்லால் பல்கலைக்கழகத்தின் சிறப்பு தமிழ்துறையும் இணைந்து சென்னை கலைவாணர் அரங்கில் நடத்திய கருத்தரங்கில் அவர் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினார். அப்போது இலக்கியத்தின் வழி இந்தியர்கள் அனைவரையும் இணைக்கும் மகத்தான பணியை சாகித்ய அகாடமி செய்து வருவதாக பெருமிதம் தெரிவித்தார். தனித்துவம் வாய்ந்த ஜவஹர்லால் பல்கலைக்கழகத்தின் பன்னோக்கு கலை அரங்கத்திற்கு அருகே திருவள்ளுவர் சிலையை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார்.
முத்தமிழறிஞர் கலைஞரை போன்ற படைப்பாளிகள் உருவாகணும். படைப்பாற்றல் பெற்றவர்கள் தொடர்ந்து தங்களுடைய படைப்பை எழுதி வழங்கணும். சிறந்த படைப்புகளை இதுபோன்ற அமைப்புகள் பாராட்டணும். படைப்பாளிகள் அவங்க வாழ்கிற காலத்தில் அங்கீகாரம் பெறணும். இதைத்தான் தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது.
பல நாடுகளைச் சேர்ந்த குழுவினருடன் ஆக்சியம் நான்கு பயணத்தை வெற்றிகரமாக மேற்கொண்ட இந்திய விமானப்படையின் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லாவின் இந்த முயற்சி இந்தியாவிற்கு மிகுந்த பெருமை சேர்க்கும் தருணம் என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை பார்வையிட்ட முதல் இந்தியர் என்ற பெருமையையும், விண்வெளி வீரர் ராகேஷ் சர்மா இதே போன்ற பயணத்தை மேற்கொண்ட நாற்பத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு விண்வெளிக்கு சென்ற இரண்டாவது இந்தியர் என்ற பெருமிதனையும் சுபான்ஷு சுக்லா பெற்றுள்ளார் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இது உண்மையில் இந்தியாவின் விண்வெளி முயற்சிகளில் மற்றொரு வரலாற்று சாதனை என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் தனது பதிவினில் குறிப்பிட்டுள்ளார். மக்களை பாதிக்காத வகையில் படிப்படியாக ரயில் கட்டணம் உயர்த்தப்படும் என்று ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா தெரிவித்துள்ளார். ஒருநாள் பயணமாக சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து காஞ்சிபுரம் புதிய ரயில்வே நிலையத்திற்கு தனி ரயிலில் அமைச்சர் வந்தடைந்தார். காஞ்சிபுரம் புதிய ரயில் நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்ட அவர் அங்குள்ள இந்திரா நகர் பகுதியில் ரயில் சுரங்கப்பாதை அமைக்க வேண்டுமென அப்பகுதி மக்கள் இணை அமைச்சரிடம் கோரிக்கை மனுவை வழங்கினர். அதிகாரிகளிடம் கலந்து ஆலோசித்து சுரங்கப்பாதை விரைவில் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் உறுதியளித்தார். பின்னர் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் மற்றும் காமாட்சி அம்மன் கோவிலில் அவர் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இணையமைச்சர் பொதுமக்களை பாதிக்காத வகையில் ரயில் கட்டணம் படிப்படியாக உயர்த்தப்படும் என்று கூறினார். மேலும் பரந்தூர் விமான நிலைய பகுதியில் ரயில் நிலையம் அமைக்க ஆலோசனை நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார்.
இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கும் விவகாரத்தில் எப்போது உத்தரவு பிறப்பிக்கப்படும் என தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இது தொடர்பான வழக்கு நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன், கே சுரேந்தர் அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிமன்ற உத்தரவின்படி தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்தி இரண்டு மாதங்கள் நிறைவு பெற்ற போதிலும் இதுவரை எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என எடப்பாடி பழனிசாமியின் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விஜய் நாராயண் தெரிவித்தார். மேலும் தேர்தல் நெருங்கும் நிலையில் விரைவாக உத்தரவு பிறப்பிக்குமாறு தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். இதனையடுத்து எப்போது உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்பது குறித்து தெரிவிக்குமாறு தேர்தல் ஆணைய தரப்பு வழக்கறிஞருக்கு அறிவுறுத்திய நீதிபதிகள் விசாரணையை ஜூலை நான்காம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் பேசி முடிவு செய்வார்கள் என தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலியில் தனது இல்லத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற முருக பக்தர்கள் மாநாட்டை பாஜக ஒருபோதும் வாக்கு வங்கியாக கருதவில்லை என்றார். ஆனால் அதனை வாக்கு வங்கியாக மாற்ற திமுகவினர் முயற்சிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அதிமுக பாஜக கூட்டணியால் திமுகவிற்கு தோல்வி பயம் வந்துவிட்டதாகவும் நயினார் நாகேந்திரன் விமர்சனம் செய்தார்.
இந்த முருகர் பக்தர் மாநாடு தான் நடத்தினமே தவிர அவங்க எதை எதையோ சொல்லி அவங்க வந்து வாக்கு வங்கி அப்படிங்கிறாங்க. இது முழுக்க முழுக்க முருகருடைய பக்தியை நாங்கள் நடத்தி காட்டியிருக்கோம். அந்த மாநாட்டில் வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நாங்கள் யாரும் கேட்கல. குறிப்பாக இன்னும் சொல்ல போனால் அது இந்து முன்னணி தான் நடத்துனாங்க, நாங்கள் அதில் கலந்துக்கிட்டோம். அதனால் நாங்கள் வந்து இது தேர்தலை பயன்படுத்தியோ அவங்க நினைக்கிற மாதிரி மக்களை குழப்புவதற்கோ உண்மையிலே வாக்கு வங்கியாக திருப்புறது அவங்க தான்.
சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ரிட்டையர் ஆனதும் விவசாயம் பண்ண போயிடுவேன்.
கேப்டன், புயல் வந்து கிளீன் போல்ட் ஆக்கிடும்.
வெள்ளம் வந்தா பிச்சு போயிடும்.
எல்லா பேரழிவுகளையும் சிக்ஸர் அடிச்சிருவேன்.
இது என்ன பயிர் காப்பீடா?
வெறும் காப்பீடு இல்ல, இது ஷேமா. நூறுக்கும் மேற்பட்ட பயிர்களுக்கு காப்பீடு.
ஏக்கருக்கு வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான்.
விரைவான எளிதான பண இழப்பீடு வழங்குதல்.
உங்களுக்கு அவசியம் ஏற்படும் போது
ஷேமாவுடன் இருக்கும் அப்போது வெறும் காப்பீடு
ஷேமா உடன் இருக்கும் அப்போது.
வெறும் காப்பீடு இல்ல, ஷேமா.
இல்ல, ஷேமா. இப்போதே கால் செய்யுங்கள் அல்லது ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.
ஷேமா ஜெனரல் இன்சூரன்ஸ்.
செய்திகள் தொடர்கின்றன. பேருந்துகளின் படிக்கட்டுகளில் பயணிப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை கூறியுள்ளது. கூட்ட நெரிசல் மிகுந்த இடங்களில் பள்ளி மாணவ மாணவிகள் மட்டும் பயணிக்கும் வகையில் அரசு சிறப்பு பேருந்துகளை இயக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல மனு இன்று விசாரணைக்கு வந்தது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் நடத்துனர் அறிவுறுத்தியும் மாணவர்கள் ஏற்காமல் சாகசம் என நினைத்து படிக்கட்டுகளில் பயணிப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும் என்று எச்சரித்தனர்.
பேருந்துகளின் படிக்கட்டுகளில் பயணிக்கும் மாணவர்களின் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்யலாம் என்றும், படிக்கட்டுகளில் பயணிக்கும் மாணவர்களை சிறுவர் சீர்திருத்த பள்ளிகளில் சேர்க்க உத்தரவிட நேரிடும் என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை எச்சரிக்கை விடுத்துள்ளது. பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அதனை வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஜூலை ஏழாம் தேதி சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு நடைபெறும் என்று கூறினார். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துடன் இணைப்பு பெற்ற சுமார் நானூற்று நாற்பத்தைந்து அரசு மற்றும் தனியார் பொறியியல் கல்லூரிகளில் பிஇ மற்றும் பிடெக் படிப்புகளில் மாணவர் சேர்க்கை நடத்தப்பட உள்ளது. இந்த கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீட்டு இடங்கள் சுமார் இரண்டு லட்சம் உள்ளன. இந்த சூழலில் பொறியியல் கல்லூரிகளில் நடப்பு கல்வியாண்டில் சேர்வதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு கடந்த மே ஏழாம் தேதி துவங்கி கடந்த ஆறாம் தேதி நிறைவு பெற்றது. அதன்படி மூன்று லட்சத்து இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்து நான்கு மாணவ மாணவிகள் தங்கள் விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்துள்ளனர். அவர்களில் இரண்டு லட்சத்து நாற்பத்து ஒன்பதாயிரம் பேர் கட்டணம் செலுத்தியுள்ளனர். இவர்களிலும் இரண்டு லட்சத்து இருபத்து ஆறாயிரம் மாணவர்கள் மட்டுமே உரிய சான்றுகளையும் பதிவேற்றியுள்ளனர். அதன் தொடர்ச்சியாக கடந்த பதினோராம் தேதி ரேண்டம் எண் வெளியிடப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இன்று காலை தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி கொண்டு வந்த அவசர கால நெருக்கடிகளை நினைவு கூறும் வகையில் சேலத்தில் நடத்தப்பட்ட புகைப்பட கண்காட்சி மனித உரிமை ஆர்வலர்களிடையே வரவேற்பை பெறும் வகையில் அமைந்திருந்தது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இந்தியா உலக மக்களால் கொண்டாடப்படுகிறது. ஜனநாயகத்தின் நான்கு தூண்களாக விளங்கும் அரசியலமைப்பு, மக்களாட்சி தத்துவம், நீதித்துறை, ஊடக சுதந்திரம் போற்றி பாதுகாக்கப்படுவதால் இந்தியா உலக அரங்கில் தனித்து நிற்கிறது. இதற்கு ஊறு விளைவிப்பது போல கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை இருபத்தி ஒரு மாதங்களுக்கு அன்றைய பிரதமர் இந்திரா காந்தியால் கொண்டுவரப்பட்ட அவசர நிலை அமலில் இருந்தது. அரசியல் தலைவர்கள் தொடங்கி அப்பாவி பொதுமக்கள் வரை பல்வேறு தரப்பினரும் பாதிக்கும் வகையில் இந்த அவசரகால நெருக்கடி நிலை அமைந்திருந்தது. இந்திய ஜனநாயகத்தின் இருண்ட அத்தியாயமான அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டதன் ஐம்பதாவது ஆண்டில் இது குறித்த உண்மை தகவல்களை பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதன் அடிப்படையில் அவசர நிலை குறித்த விழிப்புணர்வு கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் சேலத்தில் நடைபெற்றது. அவசர நிலையின் போது அரசியல் கட்சி தலைவர்கள் எவ்வாறு நடத்தப்பட்டார்கள், சாதாரண மக்களின் நிலை, ஊடகங்களுக்கு விதிக்கப்பட்ட கடுமையான கட்டுப்பாடுகள் குறித்த தகவல்கள் இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இந்த கண்காட்சியை பாரதிய ஜனதா கட்சியின் ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு மாநில தலைவர் நாச்சியப்பன் தொடங்கி வைத்தார். ஊடகம் தொடங்கி சாதாரண மக்கள் வரை பாதிக்கப்பட்ட அவசர நிலை குறித்து பொதுமக்கள் தெரிந்து கொள்ள இந்த கண்காட்சி நடத்தப்பட்டதாக அவர் தெரிவித்தார்.
பொருளாதார வீழ்ச்சி, பணவீக்கம், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான எந்த ஒரு விஷயங்களும் அவங்களால அக்சஸ் பண்ண முடியல. பொதுமக்கள் அத்தனை துயரங்களையும் அனுபவித்தார்கள். இந்த விஷயங்களை நாங்கள் எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து இந்த கருத்தரங்கம் இங்கே நடக்குது. இங்கே ஒரு எக்ஸிபிஷன் இருக்குது. இதை நாங்கள் வந்து அடுத்தடுத்து மண்டல் லெவல்லையும் கிளை அளவுலையும் பொதுமக்கள்கிட்டையும் மாணவர்கள்ட்டையும் எடுத்துகிட்டு போகிறத பிஜேபி வந்து இன்றைக்கி இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
மனிதர்களுக்கான அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்ட நிலையில் அதற்காக போராடிய அரசியல் தலைவர்களும் கடுமையான சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டனர். அவசர நிலையின் போது பல்வேறு தலைவர்கள் முகாமிட்ட சேலம் மாவட்டத்தில் அவசர நிலை குறித்து விழிப்புணர்வு கண்காட்சி நடத்தப்பட்டது மனித உரிமை ஆர்வலர்களிடையே வரவேற்பை பெறும் வகையில் அமைந்திருந்தது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இந்தியாவுடன் விரைவில் வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்புள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்ற முதல் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்ட ட்ரம்ப் பல்வேறு நாடுகள் மீதான இறக்குமதி வரியை அதிகரிப்பதாக அறிவித்தார். இதனையடுத்து சீனாவுடன் ஏற்பட்ட வர்த்தக மோதலின் எதிரொலியாக அந்த வரியை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளார். அதே நேரத்தில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட வரி உயர்வை தளர்த்துவது தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்தியாவுடனான வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான அறிவிப்பை ட்ரம்ப் வெளியிட்டுள்ளார். பங்களாதேஷில் நடைபெற்ற தேர்தல் முறைகேடுகள் குறித்து விசாரிக்க ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையிலான ஐந்து நபர் குழுவை முகமது யூனிஸின் இடைக்கால அரசு அமைத்துள்ளது. இக்குழு கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு, இரண்டாயிரத்து பதினெட்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் நடந்த தேர்தல்களில் நடைபெற்றதாக கூறப்படும் முறைகேடுகள் குறித்து விசாரணை நடத்தி வரும் செப்டம்பர் முப்பதாம் தேதி தனது அறிக்கையை தாக்கல் செய்ய உள்ளது. மக்களின் வாக்குரிமையை பாதுகாத்தல், ஜனநாயகத்தை பாதுகாத்தல் என்பதே இந்த விசாரணையின் நோக்கமாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் தேர்தலை நடத்துவதற்கான பரிந்துரைகளை இக்குழு சமர்ப்பிக்க உள்ளது. ஹாக்கி இந்தியா மாஸ்டர்ஸ் கோப்பை போட்டியில் மகளிர் பிரிவில் ஒடிஷா அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது. சென்னையில் இந்த போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இதில் மகளிர் பிரிவு இறுதிப் போட்டியில் ஒடிசா மற்றும் பஞ்சாப் அணிகள் மோதின. விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் ஒடிசா அணி ஒரு கோல் வித்தியாசத்தில் பஞ்சாப்பை வீழ்த்தி கோப்பையை வென்றது.
ठीक अंदर घुसने के लिए चाह रही है इस वक्त उड़ीसा की टीम। उड़ीसा की।
எழுபத்தெட்டாவது சீனியர் தேசிய அக்வாட்டிக் சாம்பியன்ஷிப் போட்டியில் நானூறு மீட்டர் தனிநபர் மெட்டியில் கர்நாடகாவின் ஷான் கங்குலி தங்கம் வென்றார். ஒடிசாவின் புவனேஸ்வரில் உள்ள கலிங்கா ஸ்டேடியத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் அவர் இலக்கை நான்கு நிமிடங்கள் இருபத்தி நான்கு புள்ளி ஆறு நான்கு வினாடிகளில் கடந்து தங்கத்தை கைப்பற்றினார். மத்திய பிரதேசத்தின் அத்வைத் நான்கு நிமிடங்கள் இருபத்தாறு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் வினாடிகளில் இரண்டாம் இடத்தையும், குஜராத்தின் நெஹ்ரா நான்கு நிமிடங்கள் முப்பது புள்ளி மூன்று ஐந்து வினாடிகளில் மூன்றாவது இடத்தையும் பிடித்தன. ஒட்டுமொத்தமாக கர்நாடகா பதினாறு தங்கம், பதினோரு வெள்ளி மற்றும் பதினான்கு வெண்கலம் என்று நாற்பத்தோரு பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் முதலிடத்தை பிடித்தது. பெண்கள் பிரிவில் பத்து தங்கம், நான்கு வெள்ளி மற்றும் ஐந்து வெண்கலப் பதக்கங்களோடு அவர்கள் ஆதிக்கம் செலுத்தினர்.
தமிழ்நாடு எட்டு தங்கம் ஐந்து வெள்ளிப் பதக்கங்கள் உட்பட பதினாறு பதக்கங்களுடன் தரவரிசையில் இரண்டாவது இடத்தை பிடித்தது. மகாராஷ்டிரா பதினேழு பதக்கங்களுடன் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.